அவன் எல்லாம் இழந்து எல்லாம் நஷ்டப்பட்டு இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்வதை விட நான் செத்துட்டா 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 இப்படி சொல்லி கொண்டிருக்கிற உள்ளமே நீ செத்த பின் பார்க்க போகிறார் எனவே நீ மரணம் வரும் என்று எதிர்பார்ப்பதை விட்டுவிட்டு மாறுதல் வரும் என்று எதிர்பார எனக்கு மாறுதல் வரும் எனக்கு மாறுதல் வரும் இந்த குறிக்கப்பட்ட போராட்டத்தின் காலம் முடிவில் எனக்கு உன் காத்திருப்பின் காலம் போராட்டத்தின் காலமாய் இருக்கலாம் ஆனால் முடிவு மரணத்தில் அல்ல மாறுதலாய் முடியும் நல்ல கரங்களை பார்க்கலாம் குடும்பத்தில் மாறுதல் வரும் சூழ்நிலையில மாறுதல் வரும் சரீரத்தில் மாறுதல் வரும் வாழ்க்கையில மாறுதல் வரும் பிள்ளை வாழ்க்கையில் மாறுதல் வரும் எதிர்காலத்தில் மாறுதல் வரும் மாறுதல் வரும்